வணக்கம். SALEM NEWS TIMES. Salem Suramangalam கடைவீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோயில் குளிர்சாதன நீர்மோர் 1500 நபர்களுக்கு தினமும் மதிய நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. சேலம் சூரமங்கலம் கடைவீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோயில் கமிட்டியின் சார்பாக சமூக சேவகர் ஜங்ஷன் மணிமாறன் ஏற்பாட்டின் பேரில் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் குளிர்சாதன நீர்மோர் 1500 நபர்களுக்கு தினமும் மதிய நேரத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஆர். நாகா அரவிந்தன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இதில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக அமைப்பாளர் ஆர். வி. பாபு மற்றும் பால்கடை சுரேஷ், கோகுல், ரயில்வே காலனி லால், பழக்கடை சீனி, நாகராஜ், அப்பு, மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து 50வது நாளாக நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. 101வது நாளில் 2500 நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்படும் என்று கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.